கதை பேரு தங்க கோடாலியும் மரம் வெட்டியும். ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் ராமு சோமுன்னு ரெண்டு மரம் வெட்டி வாழ்ந்து வந்தாங்களாமா. அவங்க அவங்க வெட்டுற மரத்தையெல்லாம் கொண்டுட்டு போய் பக்கத்தில் உள்ள நகரத்தில் கொடுத்து அதுக்கு தேவையான பணத்தை வாங்கிக்குவாங்களாமா. ராமு ரொம்ப சுறுசுறுப்பானவர். அதே மாதிரி உதவி செய்யும் குணம் உள்ளவர். யாராவது உதவின்னு வந்து கேட்டால் அவர்னால முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செய்வார். ஆனால் சோமு அப்படி இல்லை, ரொம்ப பேராசை குணம் கொண்டவர். உழைக்காம பணக்காரன் ஆகணும்னு ஆசைப்படுவார். ஒரு நாள் ராமு மரம் வெட்டுறதுக்காக காலையில் நேரமாக கிளம்பி காட்டுக்கு போனார். அப்போ சோமு வந்து சோம்பேறித்தனமாக தூங்கிட்டு இருந்தாரு. ராமு போய் ஒரு ஆத்தங்கரை பக்கமாக உள்ள மரத்தில் மரம் வெட்டிட்டு இருந்தாரு. அப்போ கை தவறி கோடாலி ஆத்துக்குள்ள விழுந்துருச்சு. ராமு ஆத்துல குதிச்சு கோடாலியை தொலைவ ஆரம்பிச்சிட்டாரு. எவ்வளோ தொலைவியுமே கோடாலி கிடைக்காதனால அழுக ஆரம்பிச்சிட்டாரு. திடீர்னு ஆத்துக்குள்ள இருந்து தேவதை வந்து, ராமு என்னாச்சு, ஏன் அழுகிற அப்படின்னு கேட்டாங்க. இந்த மாதிரி மரம் வெட்டிட்டு இருக்கும்போது கோடாலி தவறி ஆத்துக்குள்ள விழுந்துருச்சு, எவ்வளோ தேடியுமே கிடைக்கல அப்படின்னு ராமு சொன்னாராமா. கவலைப்படாத ராமு, நான் உனக்கு கோடாலியை கண்டுபிடிச்சு தரேன் அப்படின்னு சொன்ன தேவதை தன்னை இருந்து ஒரு தங்க கோடாலியை எடுத்துட்டு வந்து, இதுவா உன்னோட கோடாலி அப்படின்னு தேவதை கேட்டாங்களாமா. அதுக்கு ராமு, இல்லைங்க இது என்னோடது இல்லை அப்படின்னு சொன்னாராமா. திரும்ப தண்ணிக்குள்ள போன தேவதை இப்போ வெள்ளி கோடாலி ஒன்று எடுத்துட்டு வந்து, இதுவா உன்னோட கோடாலி அப்படின்னு கேட்டாங்களாமா. இதுவும் என்னோடது இல்லைங்க அப்படின்னு சொன்ன ராமு, என்னோடையது மர கைப்பிடி போட்ட இரும்பு கோடாலி அப்படின்னு சொன்னாராமா. உடனே தேவதை தண்ணிக்குள்ள போய் அவரோட இரும்பு கோடாலியை கொண்டு வந்து காமிச்சாங்களாமா. அப்போ ராமு, இதுதான் என்னோட கோடாலின்னு சொன்னாராமா. நீ நல்லவனா பேராசைப்படாதவனா இருக்கிறனால உன்னோட கோடாலியோட சேர்த்தி மீதி ரெண்டு கோடாலியும் உனக்கே தரேன் அப்படின்னு சொன்ன தேவதை கோடாலிகளை ராமுட்ட கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாங்களாமா. தேவதை கொடுத்த 3 கோடாலிகளையுமே எடுத்துக்கிட்டு ராமு வீட்டுக்கு போனாராமா. அப்போது அங்கே படுத்திருந்த சோமு ராமு கையில் உள்ள கோடாலியை பார்த்து அதிர்ச்சியாகி ராமுட்ட போய் கேட்டாங்களாமா. ராமு ராமு, உன் கையில் எப்படி இத்தனை கோடாலி வந்துச்சு, யாரு கொடுத்தா அப்படின்னு கேட்டாராமா. அப்போ ராமு சொன்னாராமா, ஆத்தோரமாக உள்ள மரத்தில் நான் மரம் வெட்டிட்டு இருக்கும்போது என் கை தவறி கோடாலி ஆத்துக்குள்ளே விழுந்துருச்சு. அப்போது அங்குள்ள தேவதை எனக்கு உதவி செய்யறக்காக வந்து முதல்ல ஒரு தங்க கோடாலி கொண்டாந்து காமிச்சாங்க. இது என்னோடது இல்லைன்னு சொன்னேன். திரும்ப போய் ஒரு வெள்ளி கோடாலி கொண்டாந்து காமிச்சாங்க. இதுவும் என்னோடது இல்லைன்னு சொல்லிட்டேன். மறுபடியும் என்னுடைய கோடாலியே கொண்டாந்தாங்க. இதுதான் என்னோட கோடாலின்னு சொன்னங்காட்டி, நீ நேர்மையாக உண்மையை சொல்கிறனால இந்த 3 கோடாலியுமே நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னு ராமு வந்து சோமுட்ட சொல்லிட்டு உள்ளே போயிட்டாராமா. நாமளும் இதே மாதிரி செஞ்சால் 3 கோடாலியும் நமக்கு பரிசாக கிடைக்கும்னு பேராசைப்பட்ட சோமு அதே மரத்துக்கு போய் மரம் வெட்ட போனாராமா.
கோடாலியை அவரே கை தவறி போடுற மாதிரி ஆத்துக்குள்ளே போட்டுட்டு சோகமாக இருக்கிற மாதிரி நடிச்சாராமா. ராமு சொன்ன மாதிரியே தேவதை வந்து என்னாச்சு சோமு அப்படின்னு கேட்டாங்களாமா. மரம் வெட்டும்போது கை தவறி கோடாலி ஆத்துக்குள்ளே விழுந்துருச்சு, எவ்வளோ தேடியுமே கிடைக்கல, நீங்க தான் உதவி செய்யணும்னு சோமு சொன்னாராமா. உடனே தேவதை தண்ணிக்குள்ள இருந்து அவருடைய இரும்பு கோடாலியை எடுத்துட்டு வந்து காமிச்சாங்களாமா. அப்போ சோமு சொன்னாராமா, இது என்னுடைய கோடாலி இல்லை, என்னுடைய இது தங்க கோடாலி அப்படின்னு சொன்னாராமா. அப்போதான் தேவதை சொன்னாங்களாமா, இதுதான் உன்னோட கோடாலின்னு எனக்கு நல்லா தெரியும், ஆனா நீ உன்னோட பேராசனால பொய் சொல்லியிருக்க, அதனால உன்னோட கோடாலியும் உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொன்ன தேவதை மறைஞ்சிட்டாங்களாமா. பேராசைப்பட்டு பொய் சொன்னனால சோமு அவரோட கோடாலியை இழந்துட்டாரு.